பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபத்தை தரிசனம் செய்பவங்களுக்கு மறுபிறவி என்பதே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகா தீபத்தை கைகூப்பி தரிசித்தபடியே கிரிவலம் வந்தோம்னா அந்த தீபத்துடைய ஒளியால் அவர்களுடைய வாழ்க்கையே ஒளிமயமாக மாறும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் எப்பொழுது தொடங்குகிறது, பரணி தீபம் எப்பொழுது, மகா தீபம் எப்பொழுது ஏற்றப்படுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா வருகிற 21/11/2025 முதல் 7/12/2025 வரை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குதுங்க. 21ஆம் தேதி முதல் நாள் துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் விழாவானது தொடங்குகிறது. 22ஆம் தேதி பிடாரியம்மன் உற்சவமும் 23ஆம் தேதி விநாயகர் சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெற இருக்குதுங்க. 24ஆம் தேதி கோவில் கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்குதுங்க. அன்றைய நாள் சம்பந்த விநாயகர் சன்னதியில் அபிஷேகம் ஆராதனையானது நடைபெற இருக்குதுங்க. இறைவன் வெள்ளி வாகனத்திலையும் சிம்ம வாகனத்திலையும் பவனி வர இருக்கிறாரு. 25ஆம் தேதி தங்க சூரிய பிரபையில் வெள்ளி இந்திர விமானத்தில் உலா வர இருக்கிறாருங்க. 26ஆம் தேதி வெள்ளி அன்ன வாகனத்திலையும் 27ஆம் தேதி வெள்ளி காமதேனு வாகனத்திலையும் திருவீதி உலா வர இருக்கிறாரு. 28ஆம் தேதி வெள்ளி ரிஷப வாகனத்திலையும் 29ஆம் தேதி வெள்ளி ரதத்திலையும் பவனி வரக்கூடிய காட்சியானது நடைபெற இருக்குதுங்க. 30ஆம் தேதி கோவில் மகா ரத உற்சவமானது நடைபெற இருக்குது. டிசம்பர் 1ஆம் தேதி பிச்சாண்டவர் உற்சவமும் குதிரை வாகனத்தில் பவனியும் நடைபெற இருக்குதுங்க. டிசம்பர் 22ஆம் தேதி கைலாச வாகனத்திலையும் காமதேனு வாகனத்திலையும் இந்த தல இறைவனானவர் உலா வர இருக்கிறாருங்க. 23ஆம் தேதி அதிகாலையில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற இருக்குது. அதற்கு பிறகு அண்ணாமலையார் கருவறையில் பரணி தீபமானது ஏற்றப்பட இருக்குதுங்க. இதனைத் தொடர்ந்து அம்மன், விநாயகர், முருகன் போன்ற பிற சன்னதிகளில் பரணி தீபமானது ஏற்றப்பட இருக்குது. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் கோவில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்பட இருக்குதுங்க. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 4ஆம் தேதி சந்திரசேகரர் தெப்ப உற்சவமும், 5ஆம் தேதி பராசக்தி தெப்ப உற்சவமும் நடைபெற இருக்குதுங்க. 6ஆம் தேதி சுப்பிரமணியர் தெப்ப உற்சவமும் நடைபெற இருக்குது. கடைசி நாளான 7ஆம் தேதி சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்தில் பவனி வர இருக்கிறாருங்க. இந்த ஆலயத்தில் நாள்தோறும் காலை 5 மணிக்கு நடையானது திறக்கப்படுதுங்க. காலை 5:15 மணிக்கு கோ பூஜையும், 5:30 மணிக்கு பள்ளி எழுச்சி பூஜையும் நடைபெறுங்க. 6 மணிக்கு உஷா கால பூஜையும், 8:30 மணிக்கு காலசந்தி பூஜை, 11 மணிக்கு உச்சிக்கால பூஜையானது நடைபெறுங்க. பகல் 12:30 மணிக்கு நடையானது சாத்தப்படுது. கோவில் மீண்டும் மாலை 3:30 மணிக்கு திறக்கப்படுங்க. 5:30 மணிக்கு சாயரட்ச பூஜையானது நடைபெறுங்க. இரவு 7:30 மணிக்கு இரண்டாம் கால பூஜை, 9 மணிக்கு அர்த்த ஜாம பூஜை, 9:15க்கு பள்ளி அறை பூஜையோடு முடிவடைந்து விடுங்க. இரவு 9:30 மணிக்கு கோவில் நடையானது சாத்தப்படுவது வழக்கமாகுங்க. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு மாசமாகுங்க. இது தீபங்களின் மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனை ஒளியின் வடிவமாக கண்டு வழிபடக்கூடிய இந்த மாதம் பார்த்திங்கன்னா தனிச்சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் மிக முக்கியமான நிகழ்வாக சொல்லக்கூடியது கார்த்திகை மகா தீப திருவிழா தாங்க. திருவண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு தாங்க நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றி வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் இன்றளவுமே கடைபிடிக்கப்பட்டு வருது. புராண கதைகளின்படி ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்தது திருவண்ணாமலையில தாங்க. அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஈசன் காட்சி தந்த திருநாளே கார்த்திகை தீப திருவிழாவாகவும் வருஷ வருஷம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடுவதை உணர்த்தும் நோக்கத்தோடு கார்த்திகை தீப திருவிழாவானது கொண்டாடப்பட்டு வருதுங்க. மேலுமே கார்த்திகை தீபம் என்றாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கு வரக்கூடியது அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபம் தாங்க. இதனை தரிசிப்பவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சுமார் 25 ஏக்கர் பரப்பில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. இங்கு மொத்தம் 9 பெரிய கோபுரங்களும் 140க்கும் மேற்பட்ட சன்னதிகளும் அமைஞ்சிருக்குது. அதில் 22 விநாயகர் சன்னதிகளும் இருக்குதுங்க. சிலைகள் என்று கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆலயம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சிலைகளானது அமைஞ்சிருக்குதுங்க. 2 பிரகாரத்தில் 63 நாயன்மார்களுடைய கற்சிலைகளும் வெண்கல சிலைகளும் அமைஞ்சிருக்குது. தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகுங்க. இங்கு திரும்பும் திசையெல்லாம் லிங்கங்களை நம்மளால் பார்க்க முடியுங்க. மேலுமே கோவில் கிழக்கு பகுதியில் 217 அடி உயரத்தில் ராஜகோபுரமானது பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோபுரம் பேய் கோபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மேல கோபுரம் என்பது மேற்கோபுரம் என்றாகி பின்னாளில் பேய் கோபுரமாக மருவி இருக்குதுங்க. தெற்கு கோபுரம் திருமஞ்சன கோபுரம் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. வடக்கு கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம் என்று அழைக்கப்படுதுங்க.
அம்மணி அம்மாள் என்ற பத்தை பல தடங்கல்களை தாண்டி ஒவ்வொரு வீடாக சென்று பொருள் ஈட்டி வடக்கு கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இதன் காரணமாகத்தாங்க இந்த அம்மையாருடைய பெயரில் அம்மணி அம்மாள் கோபுரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. பொதுவாக ஆலயத்தில் பார்த்தோம்னா அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி சிம்மம் தாங்க அமைஞ்சிருக்கும். ஆனால் திருவண்ணாமலை ஆலயத்தில் உண்ணாமுலை அம்மன் சன்னதியில் சிம்மத்திற்கு பதிலாக நந்தி சிலையானது அமைஞ்சிருக்குதுங்க. ஈசனிடம் கோபித்து கொண்டு பூலோகத்துக்கு வந்த பார்வதி இந்த தலத்தில் தவம் செய்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு பாதுகாப்பாக நந்தியும் கூடவே வந்து விட்டாராங்க. இதை பிரதிபலிக்கக்கூடிய விதமாகத்தான் உண்ணாமுலை அம்மன் சன்னதிக்கு முன்னாடி நந்தி சிலையானது அமைக்கப்பட்டிருக்குது. இந்த திருக்கோவில் சதுர்புஜத்துடன் வீற்றிருக்கக்கூடிய அபித்த குஜலாம்பாள் வேறெங்கும் இல்லாத அளவுக்கு சுமார் 6 அடி உயரத்தில் நின்று கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இந்த அம்பிகை தெற்கு முகமாக வீற்றிருந்து சாந்தமான தினம் ஒரு விதமாக முகத்தோற்றத்தோடு பக்தர்களுக்கு அருள்பாலிச்சிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கதாகங்க. மேலுமே ஒவ்வொரு பௌர்ணமி நாள்லையும் பகல் நேரத்தில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், திருவிளக்கு பூஜைகள் மகரிடால் செய்யப்படுதுங்க. இந்த திருத்தலத்தில் பிரம்ம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் என கிட்டத்தட்ட 360 தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பிரம்ம தீர்த்தம் கரையில் கால பைரவர் சன்னதியானது அமைஞ்சிருக்குது. இவருடைய சிலையானது திருவாசியுடன் ஒரே கல்லில் சுமார் 6 அடி உயரத்தில் காணப்படுதுங்க. இவர் 8 திருக்கரங்களுடன் ஆயுதம் ஏந்தியும் கபால மாலையுடன் காட்சி தராரு. தேய்பிறை அஷ்டமி நாளிலையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலையும் இவரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுவதால் இங்கு கிரிவலம் வருவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. கிரிவல பாதையின் தூரம் சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். கிரிவல பாதையில் சன்னதிகளும் மகான்களுடைய சமாதிகளும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே திருவண்ணாமலை மலையை சுற்றி இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என 8 லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. திருவண்ணாமலை சிவாலயத்தில் வருஷத்துக்கு 4 முறை பிரம்மோற்சவமானது நடைபெறுதுங்க. இதில் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடக்கூடிய பிரம்மோற்சவம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பிரம்மோற்சவ விழா 10 நாட்கள் கொண்டாடப்பட இருக்குதுங்க. இந்த விழாவின் 10வது நாள் கார்த்திகை தீப திருநாளாகுங்க. சிவாலயத்தில் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மகா தீபமானது ஏற்றப்படுது. அந்த நாளில் சிவாலயத்துக்கு வந்து திருவண்ணாமலையை வழிபடுவதை பக்தர்கள் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மேலுமே மலையின் உச்சியில் இந்த தீபமானது ஏற்றப்படுதுங்க. இதனை மகா தீபம் அப்படின்னு அழைப்பாங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முழு நிலவு நாளில் சிவபக்தர்கள் அண்ணாமலையே வலம் வருவாங்க. இதனை மலைவலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பக்தர்கள் வலம் வருகிற கிரிவல பாதைகள் 2 இருக்குதுங்க. திருவண்ணாமலையில் மலைவலம் வருகின்ற பாதையில் எண்ணற்ற சித்தர்களுடைய ஜீவ சமாதிகளானது அமைஞ்சிருக்குது. இடைக்காடர், குகை நமச்சிவாயர், ரமண மகரிஷி ஆசிரமம், சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம், விசிறி சாமியார் ஆசிரமம், மூக்குப்பொடி சாமியார் ஆசிரமம் போன்றவைகள் அமைஞ்சிருக்குதுங்க.
திருவண்ணாமலை இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சி ஆகுங்க. இந்த நகருக்கு திருவருணை மற்றும் திரு அண்ணாமலை என்ற பெயர்களும் இருக்குதுங்க. புனித நகரமாக கருதக்கூடிய இந்த நகரத்தில் புகழ்பெற்ற முத்தி தரும் நகரங்களில் நினைத்தாலே முத்தி தரும் அண்ணாமலையார் திருக்கோவிலானது அமைஞ்சிருக்குது. இந்த பதிவில் திருவண்ணாமலையில் எப்பொழுது கொடியேற்றம் தொடங்குகிறது, கார்த்திகை தீபத்தின முதலாவதாக ஏற்றக்கூடிய பரணி தீபம் எப்பொழுது, மகா தீபம் எப்பொழுது தொடங்குகிறது என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சென்றடையும். Thank you friends.